நிறைய பேர் இன்றைக்கி சலூனுக்கு போக முடியாமல் நிறைய பேர் வீட்டிலேருந்தே ஹோம் ரெமெடிஸ் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்காக நான் இப்போ ஒரு ஒரு சில டிப்ஸ் கொடுக்க போகிறேன் கிளன்ஸ் நீங்கள் பண்ணும்போது மைல்டாக வந்து அப்வர்ட்ஸில் பண்ணணும் நீங்கள் வந்துட்டு எப்படியாவது வந்து இப்போ ஆப்போசிட் சர்க்கிள்ஸ் அப்படியெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு லைட் இரிட்டேஷன்ஸ் கிடைக்கும் அதனால அப்வர்ட்ஸில் பண்ணணும் ஸ்லோவாக மைல்டாக ஜென்டிலாக பண்ணணும் அது பண்ணும்போது உங்களுக்கு ஸ்கின்னுடைய ரொம்ப அழகாக வந்துட்டு உங்களுக்கு அதை கிளென்ஸ்லியே தெரியும் அந்த ரைஸ் மாவு கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க ஒரு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அப்படி அதே மாதிரி மில்க்கு ஃப்ரெஷ் மில்க்கு நீங்கள் அதாவது டெய்லி யூஸ் பண்ணுற மில்க்கு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ்க்கு வந்து கிளன்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் லைக் கொஞ்சம் வாட்டரியாக இருக்கிற மாதிரி இருக்கணும் ரொம்ப திக்காக போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைட்டனாக இருக்கும் யூஸ் பண்ணும்போது டேமேஜ் ஸ்கின்ஸ்க்கு வந்து நீங்கள் ரொம்ப ஹார்டாக பண்ணும்போது ஸ்கின் ஓப்பன் போர்ஸ் ஆகும் அண்ட் தென் வந்து அது உங்களுக்கு கொஞ்சம் இச்சிங்ஸ் அண்ட் இரிட்டேஷன் இருக்கும் அது வந்து நீங்கள் கொஞ்சம் ஜென்டலாக பண்ணும்போது ரொம்ப அழகான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் நிறைய பேருக்கு இங்கே டைம் கிடையாது நிறைய பேர் ஆஃபீஸ் போகிறது வர்றது இதில் டைம் இல்லாமல் நம்ம நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம கேர் பண்ணுறதுக்கு கிடையாது மெயின் வந்து நம்மள நாம லவ் பண்ணாதான் நம்ம நம்மளுடைய ஹார்கன்ஸ் வந்து நம்மள லவ் பண்ணும் ஹாய் ராணி ஆன்லைன் வியூவர்ஸ்க்கு வணக்கம் ஐஎம் பிரசாந்தி நிறைய பேர் இன்னைக்கு சலூனுக்கு போக முடியாமல் நிறைய பேர் இருந்தே ஹோம் ரெமெடிஸ் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்காக நான் இப்போ ஒரு ஒரு சில டிப்ஸ் கொடுக்க போகிறேன் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா என்ஹான்ஸ்டாக நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கான நான் டிப்ஸ் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறேன் வீட்டில் இருக்கிற ரைஸ் ஃப்ளார் எல்லார் வீட்லயுமே வச்சுருப்பீங்க அதாவது ரைஸ் மாவு உங்களுக்கு கடையில் கிடைக்கும் நிறைய கடையிலமே வந்து கிடைக்கும் அந்த ரைஸ் மாவு கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க ஒரு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அப்படி அதே மாதிரி மில்கு ஃப்ரெஷ் மில்க்கு நீங்கள் அதாவது டெய்லி யூஸ் பண்ணுற மில்க்கு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ்க்கு வந்து கிளன்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் லைக் கொஞ்சம் வாட்டரியாக இருக்கிற மாதிரி இருக்கணும் ரொம்ப திக்காக போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைட்டனாக இருக்கும் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும்போது உங்களுக்கு கிளன்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் அது அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக கிளன்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் லைக் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஓகே ஃபைவ் மினிட்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூலிங் வாட்டர் ஓவர் கூலிங் வாட்டர் இல்லாமல் நார்மலாக மினிமமலான நம்ம குடிக்கிற கூலிங் வாட்டர் இருக்கிற அந்த வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளென்ஸ் பண்ண அந்த சலூன் போய் கிளென்ஸ் பண்ண எஃபெக்ட் உங்களுக்கு வீட்டிலேயே கிடைக்கும் நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து ஸ்க்ரப்க்கு வந்து என்ன யூஸ் பண்ணணும்னா வீட்டில் யூஸ் பண்ணுற ப்ரூ காஃபி ஆர் வாட்டவர் வாட் வாட்டவர் காஃபி பவுடர் அது வித் சுகர் அண்ட் ஹனி அண்ட் லெமன் இது ரெண் இது எல்லாமே நாலுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி இருக்கிற அந்த எடுத்து நல்லா அப்ளை பண்ணி ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஜென்டில் ஸ்க்ரப் பண்ணி அதுவுமே அதே மாதிரி தான் உங்களுக்கு லைட் கூலிங் இருக்கிற வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரீயாக விடணும் தென் மாஸ்க் ஃபைனலாக மாஸ்க் வந்து பப்பாயா வித் ஹனி இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து பப்பாயாவை நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹனி ஒரு ஒன் ஆர் டூ டேபிள் ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுவுமே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டு வாஷ் பண்ணி ம மைல்டாக ஜென்டிலாக நீங்கள் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டனாக இருக்கும் ஸ்கின்னு அப்போ நீங்கள் ஹாஷாக இல்லாமல் ரொம்ப ரப் பண்ணி எடுக்காமல் மைல்டாக வந்துட்டு இது பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு நல்லாவே ஸ்கின் வந்து ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் ஒரு சலூன் போயிட்டு ஒரு ஃபேஷியல் பண்ண ஒரு ஸ்கின் லைட்னிங் ஃபேஷியல் பண்ண உங்களுக்கு எஃபர்ட் வந்து வீட்டிலேயே கிடைக்கும் நீங்கள் இந்த ரெமெடியை வந்து வீட்டிலிருந்தே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் தென் ரொம்ப டேமேஜ்டு ஸ்கின் இருக்குது அப்படின்னா ரொம்ப ஜென்டலாக பண்ணணும் டேமேஜ் ஸ்கின்ஸ்க்கு வந்து நீங்கள் ரொம்ப ஹார்டாக பண்ணும்போது ஸ்கின் ஓப்பன் போர்ஸ் ஆகும் அண்ட் தென் வந்து அது உங்களுக்கு கொஞ்சம் இச்சிங்ஸ் அண்ட் இரிட்டேஷன் இருக்கும் அது வந்து நீங்கள் கொஞ்சம் ஜென் ஜென்டலாக பண்ணும்போது ரொம்ப அழகான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் கிளென்ஸ் நீங்கள் பண்ணும்போது மைல்டாக வந்து அப்வர்ட்ஸில் பண்ணணும் நீங்கள் வந்துட்டு எப்படியாவது வந்து ஆப்போசிட் சர்க்கிள்ஸ் அப்படியெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு லைட் இரிட்டேஷன்ஸ் கிடைக்கும் அதனால் அப்வர்ட்ஸில் பண்ணணும் ஸ்லோவாக மைல்டாக ஜென்டிலாக பண்ணணும் அப்போ பண்ணும்போது உங்களுக்கு ஸ்கின்னுடைய ரொம்ப அழகாக வந்துட்டு உங்களுக்கு அந்த கிளென்ஸ்லையே தெரியும் ரைஸ் ஃப்ளார் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நம்மளுக்கு கிடைக்கிற திங் தான் எல்லார் வீட்லயுமே இருக்கும் மில்க்குங்கிறது எல்லாருமே டெய்லி யூசஸ் நம்ம பண்றது தான் அதனால வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது நல்லாவே டெய்லியே யூஸ் பண்ணலாம் இது அப்படி இல்லை உங்களுக்கு யாருக்குமே டைம் கிடைக்கல போது வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணலாம் த்ரேஸ் யூஸ் பண்ணலாம் இட்ஸ் வெரி குட் ஃபார் ஸ்கின் ஸ்கின் வந்து ரொம்ப இப்போ நம்ம வந்து எல்லாருமே வந்துகிட்ட வெயிலில் நிறைய சுற்றிக்கிட்டே இருப்போம் டேன் ஆகும் ஸ்கின் நிறைய பேருக்கு டேமேஜ் ஆகும் ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகும் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம டெய்லி ரொட்டீன் வந்து நம்ம பண்ணும்போது நம்ம ஸ்கின்க்கு வந்து ரொம்ப பூஸ்டிங்காக இருக்கும் ரொம்ப எனர்ஜியாக இருக்கும் எப்படி நம்ம இன்டெக் வந்து எப்படி நம்ம எடுக்கிறோமோ அதே மாதிரி ஸ்கின்க்கு எவ்ரிடே இன்டெக் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும் லைக் வந்து நிறைய பேருக்கு இங்கே டைம் கிடையாது நிறைய பேர் ஆஃபீஸ் போகிறது வரது இதில் டைம் இல்லாமல் நம்ம நம்ம ஸ்கின் வந்து நம்ம கேர் பண்ணுறது கிடையாது மெயின் வந்து நம்மள நாம் லவ் பண்ணாதான் நம்ம நம்மளுடைய ஹார்கன்ஸ் வந்து நம்மளை லவ் பண்ணும் லைக் நமக்கு என்ன நம்ம ஸ்கின்ல நம்ம கொடுக்குறோமோ நம்மளுடைய ஆர்கன்ஸ் ரிட்டன் நமக்கு வந்து அந்த ஸ்கின்னுடைய லவ் கொடுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்கின் கேர் நீங்கள் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோவும் ஸ்கின் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஹெனான்ஸ்டாக இருக்கும் அதை நீங்கள் கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள் மாதிரி அடுத்தடுத்து வந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணும்போது ரொம்ப ஜென்டிலாக பண்ணணும் ஸ்க்ரப் வந்து ரொம்ப லைக் சுகர் வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கும் அது நீங்கள் காஃபி பவுடரில் வித் லெமன் ஹனி போடும்போது அது கரையிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் அப்போ நீங்கள் எடுத்து அப்படியே ஸ்கின்னில் வந்து அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அது நீங்கள் அந்த ஹார்டாக பண்ணும்போது ஸ்கின் ஓப்பன் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப உங்களுக்கு பெயின் லைட்டாக ஒரு ஒரு இது இருக்கிற மாதிரி இருக்கும் லைக் இச்சிங்ஸ் இருக்க மாதிரியோ இல்லை அப் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் மோஸ்ட்டாக இருக்காது பட் நீங்கள் பண்ணுறத வச்சு நீங்கள் வந்து ஜென்டலாக மசாஜ் பண்ணலை இல்லை ரொம்ப ஹார்டாக பண்ணேன் எனக்கு வந்து ரொம்ப டேன் ஆகிட்டு இருக்கேன் நான் டார்க்காக இருக்கேன் எனக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் ஹார்டாக தேய்ச்சேன்னா எனக்கு வந்து நல்லா வந்து எனக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படியெல்லாம் கிடையாது எந்த ப்ராடக்ட்டை எப்படி நீங்கள் ஜென்டலாக யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் ரிசல்ட்ஸ் கிடைக்கும் நீங்கள் ஹார்டாக யூஸ் பண்ணிங்கன்னா ஹார்டான ஸ்கின் உங்களுக்கு ஒரு ரொம்ப வந்து எரியற மாதிரி ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருக்கும் அந்த மாதிரி பண்ணாமல் மைல்டாக எது ஒரு யூஸ் பண்ணாலும் வீட்டில் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம வீட்டிலேருந்தே யூஸ் பண்ண அதுக்காக நீங்கள் சலூன் போகக்கூடாது சலூன் யூஸ் பண்ணக்கூடாதுன்றது கிடையாது சலூனுக்கு போக முடியாமல் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த டிப்ஸ் சலூன் போனாலுமே சலூனில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது நிறைய நிறைய ஃபேஷியல்ஸ் இருக்குது நிறைய அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் இருக்குது அது யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே நிறைய க்ளோயிங் ஸ்கின் கிடைக்கும் உங்களுக்கு ஒயிட்னிங் லைக் ஒயிட்னிங் ஆடுறத பிரைட்டன் ஸ்கின் கிடைக்கும் இதுவும் இதில் ஒரு ஒரு சில பர்சன்டேஜ் தான் நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணும்போது கிடைக்கும் அண்ட் தென் மாஸ்க் வந்து பப்பாயா வித் ஹனி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் ஸ்கின் வந்து ஒரு ப்ளம்பியான ஸ்கின் நீங்கள் வந்து ஒரு டார்க் டோன் ஆர் ஒயிட் டோன் யூஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த இந்த ஸ்கின் டோன் உள்ளே இருக்கிறவங்க யூஸ் பண்ணும்போது நல்லா ப்ளம்பியாக இருக்கும் ஸ்கின்னை நீங்கள் அது யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஒரு சில் வாட்டரில் ரொம்ப சில் இல்லாமல் ஒரு மைல்டான சில் வாட்டரில் நீங்கள் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து நல்லா ஒரு ஒரு க்ளோயிங்காக இருக்கும் நம்ம சலூனில் போயிட்டு ஒரு ஃபேஷியல் எடுத்த எஃபெக்ட் வந்து வீட்டிலே கிடைக்கும் எல்லாமே முடிச்சுட்டு நீங்கள் நல்ல ஒரு சீரம்ஸு நீங்கள் வந்து க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறதை தாண்டி சீரம்ஸ் யூஸ் பண்ணவும் ஸ்கின் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கும் நல்லா அது பெஸ்ட்டான ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டில் வந்து நிறைய சீரம்ஸ் இருக்குது அதில் வந்து நீங்கள் பெஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி உங்கள் ஸ்கின்க்கு சூட் ஆகுதோ அந்த மாதிரி ஒரு சில சீரம்ஸ் வந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கும் அது யூஸ் பண்ணுங்கள் அதே மாதிரி டே வந்து நைட் ரொட்டீன் மார்னிங் இருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் வெளியில் போயிருப்பீங்க நிறைய டஸ்கில் போயிருப்பீங்க சுற்றி இருப்பீங்க ஆஃபீஸ் போயிருப்போம் வந்திருப்போம் அப்படியே வந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் அப்படியே வந்து தூங்கும்போது போது டெட் செல்ஸ் வந்து நிறைய ஃபார்ம் ஆகும் ஃபோர்ஸஸ் வந்து ஓப்பனில் இருக்கும் அப்போ வந்து உங்களுக்கு ஸ்கின் வந்து நிறைய டேமேஜஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு டேன் வந்து அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும் லைக் வந்து எவ்ரிடே ரொட்டீன் வந்து நீங்கள் மஸ்ட் வந்து ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணும் சோப் யூஸ் பண்ணுறதை தாண்டி ஃபேஸ் வாஷஸ் யூஸ் பண்ணுங்க அதே மாதிரி நைட் ரொட்டீன் வந்துட்டு லைட்டாக கிளென்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சீரம் ஆறு உங்களுக்கு வந்து பிடிச்ச நைட் க்ரீம்ஸ் இருக்குது அந்த மாதிரி நைட் க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுங்கள் யூஸ் பண்ணும்போது எல்லாமே மைல்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஸ்கின்னு அதனால் வந்து நைட் ரொட்டீன் வந்து டோன்ட் மிஸ் இட் டேல வந்து நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது வரும்போது எல்லாமே வந்து நம்மளுக்கு நிறைய மறந்துவிடும் சம்டைம்ஸ் வந்து ஆஃபீஸில் போய் க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுவோம் லைக் அந்த மாதிரி இல்லாமல் வீட்லேருந்தே போகும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம ஸ்கின்காக நம்ம டைம் ஸ்பென்ட் பண்ணுறது தப்பு கிடையாது பிகாஸ் எவ்ரிடே நம்ம எப்படி இன்டேக் ஃபுட்டு எடுக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்ம ஸ்கின்னும் ஸ்கின் தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது பிகாஸ் ஸ்கின் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் நமக்கு வந்து நான் நம்ம யார்கிட்டயாவது பேசும்போது நம்ம நம்மளை அப்சர்வ் பண்றது ஃபஸ்ட் நம்ம ஸ்கின்னை தான் பண் பார்ப்பாங்க உங்கள் ஸ்கின்க்கு என்ன யூஸ் பண்றீங்க நீங்கள் எப்படி இவ்வளோ க்ளோவாக இருக்கீங்க நீங்கள் எப்படி இவ்வளோ ஷைனா இருக்கீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பி ஹாப்பினஸ் இருக்கோ பரவாயில்லையே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி நம்மளை நாம் லவ் பண்ணும்போது தான் ஸ்கின்ல வந்து நல்லா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அதே மாதிரி நீங்களும் வந்து யூஸ் பண்ணுங்கள் லைக் வந்து டோன்ட் ஸ்கிப் வந்து வெளியில் போய்ட்டு போயிட்டு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம் டயர்டாக இருக்குது தூங்கிடலாம் நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் எவ்ரிடே உங்கள் ஸ்கின்னை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ரொட்டீனை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எவ்ரிடே அது உங்களுக்கு பழக்கமாயிடும் இது மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள் எவ்ரிடே நைட்டில் வந்து கிளன்ஸ் பண்ணுங்கள் நைட் க்ரீம்ஸ் சீரம்ஸ் யூஸ் பண்ணுங்கள் மைல்டாக யூஸ் பண்ணுங்கள் எல்லாமே ஹெவியாக நைட்டு தூங்கும் போது நீங்கள் எதுவுமே ஹெவியாக யூஸ் பண்ணக்கூடாது லைட்டாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக கிடைக்கும் இப்போ நான் சொன்ன எந்த டிப்ஸுமே உங்களால் ஃபாலோ பண்ண முடியல வீட்டில் வந்து எனக்கு எவ்வளோ டைம் இல்லைங்க எனக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து இந்த டைமுக்கு நான் சலூன்லேயே போய் பண்ணிப்பேனே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிங்கன்னா உங்களுக்காக சிம்பிளான ஒரு டிப் சொல்கிறேன் அந்த டிப் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரேடியண்ட்டாக நல்ல க்ளோயிங்காக ஸ்கின் வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரொட்டீனாக யூஸ் பண்ணுற கீ இருக்கு இல்லையா அதாவது கீ அப்படிங்கிறது வந்து ஒரிஜினல் கீ இருக்கணும் லைக் வந்து கொஞ்சம் ஒரு பிராண்டடான கீ வாங்கி நிறைய பேர் வச்சுருப்பீங்க அந்த மாதிரி கீ எடுத்து ஜஸ்ட் வந்து கையில் வந்து போட்டுட்டு நல்லா ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணிவிட்டு இது மோஸ்ட் யார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடாது பிகாஸ் வந்து ஆயில் போயிட்டு ரொம்ப ட்ரை ஆக்கிவிடும் கீ வந்து உங்களை ரொம்ப ட்ரை க்கிவிடும் நார்மலாக நார்மலாக இருக்கிற ஸ்கின்ஸ்க்கு வந்து இது யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம் பண்ணும்போது நீங்கள் இதை நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் மாதிரி கொடுக்கணும் லைக் ஸ்க்ரப் மாதிரியும் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் ஃபுல்லாக வந்து மசாஜ் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா கொடுத்துட்டு இது வாஷ் பண்ணுறதுக்கு ஆயிலியாக இருக்கும் எப்படி மேம் இது வாஷ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து நீங்கள் நார்மலாக வார்ம் வாட்டர் இருக்கும் இல்லையா நார்மலான வாட்டரில் லைக் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடணும் நீங்கள் உங்களுக்கு ஆயிலியாக இருக்கும் ஸ்கின் வந்து அந்த டே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆயிலியாக தான் இருக்கும் நீங்கள் இந்த வார்ம் வாட்டரில் ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது எதுவுமே யூஸ் பண்ணாமல் நார்மலாக அப்படியே விட்டுட்டிங்க வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு வைப் ட்ரை டிஷ்யூ ஆர் ஏதாவது வச்சு வைப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆயில் பேஸாக இருக்கும் அந்த டே இது வந்து நீங்கள் வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணலாம் வெளியில் போகும்போது எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது எப்படி யூஸ் பண்ணால் எனக்கு ஸ்கின் வந்து கொஞ்சம் ஆயிலியாக தெரியுதுன்னா யூ டோன்ட் யூஸ் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கும்போது அந்த டே வந்து மார்னிங் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நல்லா வந்து உங்களுக்கு அந்த ஆயிலி இது மாதிரி இருக்கும் லைக் அப்படியே வந்து ரொட்டீனாக நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும்போதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கலாம் இப்போ நிறைய பேர் வந்து கீ வச்சு ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து கோல் வாட்டர் போட்டு எடுத்தால் தான் அதில் தான் ரிசல்ட் வருதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க அதுலேயும் வருது ரிசல்ட் லைக் இப்படி யூஸ் பண்ணாலும் ரிசல்ட் வருது நீங்கள் இது யூஸ் பண்ணி பாருங்கள் லைக் டைரெக்டாகவே நீங்கள் கீ எடுத்து ஜஸ்ட்டு சும்மா வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதுனாலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் பட் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன் டே யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து அந்த ஜஸ்ட் அன்றைக்கி கிளன்ஸ் மட்டும் தான் ஆகும் ஸ்கின் பட் டே ஆர் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரொட்டீனாக யூஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கின் வந்து நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் வந்து க்ளோயிங்காக ரேடியண்ட்டாக ஆகுறது நீங்கள் பார்க்கலாம் அது இது மட்டுமே பண்ணால் போதாது நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து இன்டேக்காக நீங்கள் ஜூஸஸ் லைக் வந்து நீங்கள் உங்களுக்கு உண்மையாகவே வந்து ஸ்கின் வந்து பிரைட்டன் ஆகணும் நல்லா க்ளோயிங்காக கிடைக்கணும் எனக்கு நல்லா வந்து ஸ்கின் பார்க்கும்போது ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக வெளியில் பார்த்த உடனே எனக்கு வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எவ்ரிடே இன்டேக் வந்து நீங்கள் நிறைய வந்து வாட்டர் எடுக்கணும் நிறைய வந்து கேரட் ஜூஸ் லைக் இந்த மாதிரி ஜூஸஸ் எல்லாம் வந்து நிறைய வந்து நீங்கள் ஆட் பண்ணி எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கின் வந்து நல்ல நல்ல வந்து உங்களுக்கு பேபி ஸ்கின் மாதிரி வந்து நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும் இன்டெக் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட் அதே மாதிரி ஃபேஸ்க்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது என்ன ப்ராடக்ட்ன்றது வீட்டில் நீங்கள் ஹோம் ரெமடியாக இருக்கட்டும் சும்மா வேஸ்ட்டாக போய்ட்டுருக்கு இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு யூஸ் பண்ணணுமேன்றதுக்காக அதுக்காக வந்து ஒரு ஸ்பெண்ட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பை பண்ணி அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்காக நாங்கள் கொடுக்குறோம் தேங்க் யூ